சார், என்னோட பேர் வந்து மரிய சுதீஷ். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூக்கையூர்ன்ற ஒரு சிறிய மீனவ கிராமத்திலேருந்து நான் வர்றேன். எல்லாருமே என்னோடய ஃபேமிலியாக இருக்கட்டும், என்னோடய ஊரில் எல்லாருமே பொதுவாகவே மீன்பிடி தொழில் தான் பண்ணுவாங்க. என்னோடய ஃபேமிலியுமே என்னோடய அப்பா, என்னோடய தம்பி எல்லாருமே வந்து மீன்பிடி தொழில் தான் பண்ணுவாங்க. அவங்களோடையும் நான் வந்து மீன்பிடி தொழிலுக்கு போவேன். அந்த மாதிரி ஒரு சூழலில் இருந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு கிராம நிர்வாக அதிகாரியாக கடலாடி வட்டத்தில் எம் கரிசல்குளம்ன்ற ஒரு கிராமத்தில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி வந்து ஒரு சாதாரண ஒரு மீனவ கிராமத்தில் இருந்து ஒரு அரசாங்க அதிகாரியை என்னால் எப்படி வர முடிஞ்சது அப்படின்னா, அதற்கு பின்னாடி வந்து நிறைய அவமானங்கள், நிறைய வழிகள், இது எல்லாத்தையும் அனுபவிச்சனால என்னை நான் அடையாளப்படுத்தணும் அப்படின்றத நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். அதன் விளைவாக தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு கிராம நிர்வாக அதிகாரியாக இருக்கேன். நம்ம ஊரில் 8ஆம் கிளாஸ் வரை தான் இருக்குது. அப்போ 8ஆம் கிளாஸ் நான் முடித்த உடனேயே பொதுவாகவே என்ன பண்ணிடுவாங்கன்னா எல்லாரும் கடலுக்கு போயிடுவாங்க. அந்த வழியில தான் நானும் கடலுக்கு போக வேண்டிய சூழல். ஏன்னா சுற்றி இருக்கிற உறவினர்கள் எல்லாருமே வந்து சொன்னது என்னென்னா அப்படின்னா, எனக்கு கூட பிறந்த தம்பி இருக்கிறனால தம்பி நீனும் சேர்ந்தீங்கன்னா சொந்தமாக ஒரு போட்டு எடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் தொழில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சூழலுக்கு எங்களை வந்து தள்ளினாங்க. அப்படி சூழல் தான் அந்த டயத்தில் சின்ன சின்ன இதாக வந்து கடல் தொழிலில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி போவேன். அப்போவே வந்து கடல் தொழிலில் அதை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். அந்த வெயிலாக இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டம்தான், மழையாக இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டம்தான், பசி எல்லாத்தையும் கண்கூட பார்த்து வளர்ந்தனால நான் என்ன முடிவு என்னென்னா, நம்மளுக்கு இருக்கிறதுக்கு ஒரு நிழல் தேவைப்படுது, கண்டிப்பாக வீட்டில் இருந்தால் நம்மளை கட்டாயம் கடலுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு சூழலில் தான் மரியன்னை கருணை இல்லம்ன்ற ஒரு இடத்துல தூத்துக்குடியில் போயிட்டு ஒரு கருணை இல்லத்தில் தான் தங்கி படிக்க ஆரம்பித்தேன். என்னோடய அம்மா வந்து எப்போவுமே ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம குடும்பத்தில் நான் 4 பிள்ளைங்களை பெற்றேன், ஆனால் யாருமே படிக்கலை, நீ மட்டும்தான் படிக்கிற, அதனால 4 பேருக்கும் சேர்த்து நீ ஒரு ஆள் தான் படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் படிக்கும்போதே அதுவரை நார்மலாக படிச்சுட்டு இருந்தேன். நான் அவங்க அம்மாவோட அந்த வார்த்தையை கேட்ட உடனே நான் எப்படி படிக்க ஆரம்பித்தேன்னா, நம்ம வந்து நம்ம தனிநபருக்காண்டி படிக்கலை, நம்ம கூட பிறந்தவங்க 4 பேர் இருக்காங்க, 4 பேருமே படிக்கலை, 3 பேருமே என் கூட பிறந்த மீதி 3 பேரும் யாருமே படிக்காதனால அவங்க எல்லாருக்கும் சேர்த்து நான் படிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த அம்மாவோட அந்த ஒரு வார்த்தையை எடுத்துட்டு தான் நான் வேகமாக படிக்க ஆரம்பித்தேன்.
முதல்ல எனக்கு சின்ன வயசுலேயே நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கலெக்டர் ஆகணும் விருப்பம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. எனக்கு அதிகபட்ச என்னோட இலக்கு சின்ன வயசுல என்ன இருந்துச்சு அப்படின்னா 8ஆம் வகுப்பு வரை படிக்கணும். ஏன்னா என்னோட ஊரில் அதிகபட்சம் இருக்கிற 8ஆம் கிளாஸ் தான். அப்போ 8th முடித்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அம்மா அப்பா படிக்காதவங்க. அப்போ அவங்கள தாண்டி நம்ம 5ஆம் கிளாஸ் படிக்க சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து அதிக படித்த ஒரு உணர்வு தான் இருந்துச்சு. அப்போ 8ஆம் வகுப்பு படிக்க சொல்லும் போதே நம்ம தான் ஓரளவு படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதாவது வீட்டில் இருந்தால் சாப்பாடு இருக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் கண்டிப்பாக பள்ளிக்கூடத்துக்கு போனால் சத்துணவு சாப்பாடு இருக்கும் அப்படின்ற விஷயத்தினாலேயே நாங்கள் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு சத்துணவு சாப்பாடு வாங்கி அது மூலமாகவே எங்களுக்கு அந்த பசியாற்றக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடச்சிது. அதனாலவே ஒரு நாள் கூட விடாமல் பள்ளிக்கூடத்துக்கு போன காலங்கள்லாம் உண்டு. 10th வந்து நான் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தேன். 472 மார்க் எடுத்திருந்தேன். அப்போ எனக்கு தோணுது என்னன்னா, அப்போ நான் 472 மார்க்கு 10th நல்ல மார்க் எடுத்தப்போ கூட அடுத்த கட்டமாக என்கிட்ட கேட்டது வந்து நீ கடலுக்கு போறியா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் கேட்டாங்க. நான் இவ்வளோ மார்க் எடுத்துட்டேனே கண்டினியூஸாக படிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் வரல. ஏன்னா பொது வெளியில் நம்ம சமூகத்தில் வந்து எதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னா கடல் தொழிலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. படிப்புக்கு அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழல்னால தான் இன்னைக்கு வர வந்து இந்த மாதிரி கடற்கரை சமூகத்துலேருந்து நிறைய தோழர்கள் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் வேலையில் இல்லை அப்படின்ற விஷயத்த நான் போக போக கற்றுக்கிற ஆரம்பித்தேன். இதில் ரெண்டு பாகமாக பார்க்கலாம். ஒரு பக்கம் என்னென்னா என்னோட குடும்ப சூழல், ரெண்டாவது பக்கம் பார்த்தோம்னா எனக்கு அந்த ஒரு வழிகாட்டல் எதுவுமே இல்லாமல் நான் இப்படி தன்னந்தனியாக போராடினேன் அப்படின்ற விஷயம். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னோட குடும்ப சூழலை பார்க்க சொல்லும்போது அன்னைக்கு சூழலை வந்து எப்பவும் இருந்த முன்னைய காட்டிலும் ரொம்பவே கஷ்டமான சூழல். சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா நான் கல்லூரி காலங்களில் விடுமுறைக்கு அதிகமாக வர்ற பழக்கம் இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு அந்த கிடைக்கிற அந்த விடுமுறை நாட்கள் என்ன செய்வேன்னா போய் ஏதாச்சும் வேலை பார்ப்பேன். ஏதாவது செடிக்கு தண்ணி ஊற்றுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலை பார்த்து அதில் வர்ற அமௌண்ட்டை வச்சு அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா ஃபேமிலியோட சுச்சுவேஷனை பொறுத்தளவு வீட்டிலேருந்து நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டுமே நம்மளால் நம்ம செலவுக்கு வாங்க முடியாது, அவங்களும் கொடுக்குற சூழலில் இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டு என்னோட செலவுகளை நானே பார்க்க கல்லூரி படிக்க சொல்லும்போதே நான் வேலை பார்த்துட்டு தான் படிக்க ஆரம்பித்தேன். அப்படி சூழலில் நான் என்ன செய்வேன்னா, ஒரு முறை நான் ஊருக்கு வந்திருந்தேன். ஊருக்கு வந்தப்போ என்னோட உறவினர் ஒருத்தவங்க கேட்டாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து நான் வந்து சாப்பிட்றதுக்கு தான் போயிருந்தேன். அப்போ அவங்க கேட்ட ஒரு கேள்வி என்ன கேட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உனக்கெல்லாம் ஒரு முளை கயிறு இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு உன்னோட ஃபேமிலி குடும்பத்துக்கெலாம் ஒரு முளை கயிறு இல்லையா, போய் சாக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வார்த்தையை கேட்டாங்க.
அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. என்ன அப்படின்னா, நம்மளை தாண்டி நம்ம குடும்பத்தையும் என்ன மனநிலையில் அவங்க பார்க்குறாங்க, இந்த சமூகத்தில் வந்து நம்ம குடும்பத்தை எப்படி மனநிலையில் பார்க்குறாங்க அப்படின்ற விஷயம் உண்மையிலேயே அன்னைக்கு வந்து என்னோட மனசுக்குள்ளே நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கில்ட்டியாக இருந்துச்சு. இந்நேரம் நான் வந்து கடலுக்கு போயிருந்தேன்னா தம்பியோட சேர்ந்து ஏதோ சம்பாரித்து அக்காவை கட்டி கொடுத்துருக்கலாம், இல்லை ஃபேமிலியோட சுச்சுவேஷனை கொஞ்சம் லிஃப்டப் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். யாரெல்லாம் நம்ம குடும்பத்தை நம்ம அம்மா அப்பா வந்து ஏளனமாக கேவலமாக பார்த்தாங்களோ அவங்க கண்ணு முன்னாடி வந்து அவங்களே வந்து பெயர் சொல்ல வைக்கணும் அப்படின்றத வந்து நான் ஒரு இதாக எடுத்துட்டு அதுக்கடுத்து செகண்ட் பார்ட்டில் என்னோட பகுதியில் நான் தனியாக வந்து போராடிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அங்கே என்ன பண்ணேன் அப்படின்னா இதை மனசில் வச்சுட்டு தான் போராட ஆரம்பித்தேன். நம்ம மக்கள் வந்து இந்த உழைப்பு எல்லாத்தையும் எதில் போடுறாங்கன்னா கடல் தொழிலில் போடுறாங்க. நம்மளுக்கு என்ன வரும், படிப்புன்ற ஒரு விஷயம் வருது. அதனால நம்ம உழைப்பு எல்லாத்தையும் கண்டிப்பாக படிப்பில் போடுவோம். அது வந்து ஃபெயிலியர் ஆனால் கூட பரவாயில்ல, நான் ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல, ஆனால் என்னோட உழைப்பை வந்து 100% அதில் போட்டுட்டு அதுக்கடுத்து ஃபெயிலியர் ஆகிட்டு போனால் பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். நான் டிகிரி முடிச்சுட்டு வெளியில் வந்து இந்த மாதிரி அரசாங்க தேர்வுக்கு தயார்படுத்திட்டு இருந்தேன். தயார்படுத்த சொல்லும்போது எனக்கு அந்த டயத்தில் ஃபினான்சியலாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டில் இருந்தே சப்போர்ட் பண்ண முடியாத சூழல் இருந்தனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோட ரூமில் ஒரு கேலண்டர் இருக்கும். அந்த கேலண்டரில் என்னைக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்றத கூட மார்க் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் எது இருக்கும் அப்படின்னா வந்து எந்த மஹாலில் என்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றத நான் மார்க் பண்ணி வச்சுருப்பேன். என்ன செய்வேன் அப்படின்னா அந்தந்த நாட்களில் போயிட்டு அந்த மஹாலில் போயிட்டு சப்ளையராக ஒர்க் பண்ணுவேன். ஒர்க் பண்ணிவிட்டு கேட்ரிங் சர்வீஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதில் கொடுக்குற ஒரு சொற்ப அமௌண்ட்டை வாங்கிட்டு வருவேன். அது காரணம் என்ன அப்படின்னா வந்து அங்கே இருக்க சொல்லும்போது எனக்கு ஒரு நல்ல சாப்பாடு வெளியில் போய் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வெளியில் போய் சாப்பிட்டோன்னா ஒரு நாளைக்கு ஒரு 150 ரூபா அந்த மாதிரி கண்டிப்பாக செலவாகும். அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 8 மாதம் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டேன். காலையில் என்ன பண்ணேன் அப்படின்னா 5 ரூபாய்க்கு 5 இட்லி, அப்புறம் வந்து மதியத்துக்கு வந்து ஒரு சாம்பார் சாதம் தயிர் சாதம் ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். சாம்பார் சாதம் வாங்கினோம்னா 5 ரூபா, தயிர் சாதம் வாங்கினோம்னா 3 ரூபா. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னா மதியத்துக்கு சாம்பார் சாதம் வாங்கிட்டேன்னா நைட்டுக்கு தயிர் சாதத்தை வாங்கி பேக் பண்ணி வச்சுக்கிடுவேன். என்ன ரீசன் அப்படின்னா நைட்டுக்கு இருக்காது, அம்மா உணவகம் இருக்காது. அதனால என்ன பண்ணி வச்சுக்கிறோன்னா மதியமே என்னோட பாக்ஸில் போய் நான் வாங்கி வச்சுக்கிறேன். ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா என்னோட சாப்பாடு எல்லாமே ஒரு நாளைக்கு 15 ரூபாயில முடிஞ்சு போகும். அதிகபட்சம் ஒரு ஊறுகாய் எடுத்துக்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து 15 ரூபா தான். இது ஒரு நாள் 2 நாளில் 8 மாதம் இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்தேன்.
முன்ன இப்போ சூழல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கவர்மெண்ட் வேலையில் ஒரு எக்ஸாம் நான் கிளியர் பண்ணலை அப்படின்னா அடுத்த ஒரு வருஷம் அம்மா உணவகத்துல சாப்பிடணும் அப்படின்ற ஒரு தாட் எனக்கு மனசுக்குள்ளேயே ஓடிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு வருஷம் அம்மா உணவகத்துலாண்டா சாப்பிடணும், அதுக்காண்டியே படுறா படுறான்னு சொல்லிட்டு என்னை நானே கிடைக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன கஷ்டத்துல என்னை நான் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படி சூழல்லாம் பார்த்தோன்னா அந்த டயத்தில் போலீஸ் எக்ஸாம் வந்தது. 2016 போலீஸ் எக்ஸாம் வந்துச்சு. அப்போயும் இதைத்தான் நான் சொல்லிகிட்டே வந்து எக்ஸாம் தயாரானேன். ஒரு வழியாக பார்த்தோன்னா நம்ம மாவட்டத்திலே முதல் மாணவனாக அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு வழியில் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுச்சு, அதில் வந்து ஃபிசிக்கல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற விஷயமே. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், எக்ஸாம் கிளியர் பண்ணால் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அப்புறம் ஃபிசிக்கல்லாம் உள்ளே வச்சு நடக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் ஃபிசிக்கல் போச்சலும் போது தான் ஃபிசிக்கலி நான் வந்து ரொம்ப வீக்காக இருந்தேன். ஏன்னா ஒரு 8 மாதம் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டனால எனக்கு உடம்புல அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அந்த நேரத்துலாம் போயிட்டு கயிறு ஏறணும்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்க சொல்லும் போய் கயிறு ஏறி பார்க்குறேன், என்னால் 2 ஸ்டெப் கூட ஏற முடியல. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மாதிரி, என்னடா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, நீ வந்து இங்கேயே பிடிச்சி தொங்கிட்டு இருக்க, நீ எப்படி செலக்ட் ஆவ, போயிட்டு நீ தான் நல்லா படிக்கிறல, போயிட்டு வேறு ஏதாவது எக்ஸாம் படிக்க ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லவும் நான் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டு என்ன முடிவு எடுத்தேன் அப்படின்னா, எல்லாரும் தூங்கின பின்னாடி நைட்டு 3 மணிக்கு தூத்துக்குடி கிரவுண்டில் போயிட்டு நான் ஏறி பார்ப்பேன். ஏன்னா நைட்டு 3 மணிக்கு யாருமே அந்த கிரவுண்டில் இருக்க மாட்டாங்க. என்னை வந்து கேலியாக பேசுறதுக்கு, என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நைட்டு 3 மணிக்கு போயிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி நான் கரெக்டாக அந்த செலெக்ஷன் டேயில் வந்து ஃபுல்லாகவே நான் கயிறு ஏறிட்டேன். எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் எனக்கு கிடச்சிது. அம்மா 100 நாள் வேலைக்கு போவாங்க. 100 நாள் வேலைக்கு போவாங்க. சில டைம் பார்த்தோம்னா உப்பளத்துக்கு கூட அம்மா தொழிலுக்கு போவாங்க, உப்பள வேலைக்கு கூட போவாங்க. ஏன்னா சூழல் அப்படி இருந்துச்சு. அப்பாவும் தம்பியும் கடலுக்கு போக முடியாத சூழல்லையும் கூட அம்மாவும் அக்காவும் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து தூத்துக்குடி வர ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கும். நைட்டே வந்து உப்பளத்துக்கு போயிட்டு அப்புறம் வருவாங்க. வந்து அவங்க உடம்பெல்லாம் அந்த கெமிக்கல்ஸு பயங்கரமாக அழுவாங்க இங்கே இருந்துட்டு. அதெல்லாம் பார்க்க சொல்லும்போது வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும், நம்மளுக்கு மட்டும் அடையாளத்தை உருவாக்கினா போதாது, இவங்களுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கி வைக்கணும்னு பார்த்தேன். அம்மா வேலைக்கு போகிற இடத்துலலாம் வந்து எல்லாருமே அதுக்கு முன்னாடி எப்படி பேசுனாங்களோ தெரியாது. ஆனால் நான் வேலைக்கு போன பின்னாடி இந்த மாதிரி அம்மா வந்து என்னைய வச்சு அடையாளப்படுத்துறாங்க, இந்த மாதிரி போலீஸோட அம்மா அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்தினா அவங்களே பெருமையாக ஃபீல் பண்ணாங்க. அப்போ நான் என்ன முடிவு எடுத்தேன் அப்படின்னா வந்து நம்ம இதோட இருக்கக்கூடாது, நம்மளுக்கு கண்டிப்பாக அடுத்து வந்து ஒரு கையெழுத்து அதிகாரம் வேணும் அப்படின்றதுக்காகத்தான் உள்ளுக்குள்ளே இருந்தே, அதாவது 8 மாதம் எனக்கு ட்ரைனிங் இருந்துச்சு. அந்த ட்ரைனிங் பீரியட்லேயே வந்து நம்மளுக்கு தூங்குறதுக்கு ஒரு 5 மணி நேரம் டைம் கொடுத்தாங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் திருடி உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதான் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, steal the time from this world அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நான் எனக்கான நேரத்தை எப்போல்லாம் கிடச்சதோ நான் திருடி திருடி படிக்க ஆரம்பித்தேன். போலீஸில் இருக்க சொல்லும்போது நான் பார்த்த ஒரு முக்கியமான வேலைன்னா திருட்டு வேலை. என்னென்னா என்னோட டயத்தை நான் திருடி படிக்க ஆரம்பித்தேன். அதன் மூலமாக அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணேன், குரூப் 4 எக்ஸாம் கிளியர் பண்ணேன்.
நாகப்பட்டினத்தில் இருக்க சொல்லும்போது, எனக்கு ஃபஸ்ட்டு டியூட்டியே நாகப்பட்டினத்தில் போட்டாங்க. நாகப்பட்டினத்தில் இருக்க சொல்லும்போது என்ன செய்வேன்னா, எல்லாரும் தூங்கின பின்னாடி என்னோட புத்தகத்தை எடுத்துகிட்டு ஸ்ட்ரீட் லைட்டில் உட்காந்து படிப்பேன். அப்போ வந்து நம்ம யூனிஃபார்மில் இருக்க மாட்டோம். நைட்டு தூங்க சொல்லும்போது நம்மளோட சிவிலில் தான் இருப்போம். அந்த நேரத்தில் நான் புத்தகத்தை எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட் லைட்டில் அந்த மாதிரி இடத்துல உட்காந்து அதிகமாக படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நான் உட்காந்து படிக்கிறேன், சுற்றி என்னை பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் நான் மைண்ட் பண்ணி இல்லை. ஏன்னா அதை வந்து நான் மனசில் ஏற்றவும் இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னா வந்து நான் ஆல்ரெடி இந்த போலீஸ் வேலைக்கு வர்றதுக்கே வந்து பல தடைகள், பல கேலி பேச்சுகள், அவமானங்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். அப்படின்ற டயத்தில் போகிறவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு போகிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியலை. இப்போ காவல்துறையில இருந்து நம்ம வந்து விஓக்கு வந்ததுக்கான காரணம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கையெழுத்து அதிகாரம். அந்த அதிகாரத்து மூலமாக கண்டிப்பாக சுற்றி இருக்கிற மக்களுக்கு, குறிப்பிட்டு நான் சார்ந்த அந்த கடலோர சமூகத்திலிருந்து யாருமே வரலை, அவங்கள எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வர்றதுக்கு இது ஒரு கருவியாக இருக்கும் அப்படின்றத நான் முடிவு பண்ணேன். அதனால VO வேலைக்கு வந்து இன்னைக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட முதல் கையெழுத்துன்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லும்போது ஒருத்தவங்க ஆதரவற்ற விதவைக்காக ஃபஸ்ட் டைம் வந்திருந்தாங்க. ஸோ அதுவே எனக்கு பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து இன்சார்ஜாக இது மூலமாக நம்மளால் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போதோ அப்படின்றதுனால எனக்கு ஃபஸ்ட்டு கையெழுத்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு ஆதரவற்ற விதவைக்கு நான் ஒரு சைன் பண்ணி கொடுத்தேன். இப்போ விஓவாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து மக்கள் தொடர்புல இருக்கிற ஒரு பணிகள் அப்படின்ற இடத்துல நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் இவ்வளோ நேரம் நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் இவ்வளோ வேதனைப்பட்டேன், இவ்வளோ வழிகளெல்லாம் அனுபவித்தேன், இவ்வளோ பசியில் இருந்தேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த சமவெளியில் போய் பார்க்கும்போது என்னை விட கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் உள்ளே இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பிட்டு பார்க்க சொல்லும்போது நான் VO வேலையில் இருக்க சொல்லும் போதெல்லாம் என்னோட கிராமத்தில் ஒரு பையன் நல்லா படித்த பையன், அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா வந்து விறகு மூட்டை, விறகு அந்த கறி வச்சு விறகு அடுப்பு அது எல்லாம் மூட்டிகிட்டு இருந்தான். இப்போ உடலெல்லாம் பயங்கர கறி. நான் யதார்த்தமாக ஒரு இடம் பார்க்குறக்காண்டி போயிருந்தேன். அப்போ அவன்கிட்ட இந்த மாதிரி கேட்டேன், என்னப்பா என்ன படிச்சிருக்க, ஏன் இப்படி இருந்த கஷ்டம், ஏன்னா ஒரு யங்ஸ்டர். அவன் சொன்னான், இந்த மாதிரி நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. சரி நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுற அப்படின்னா, நான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கேன். யார் உனக்கு கோச்சிங் கொடுக்குறா, எப்படி படிச்சுட்டு இருக்கேன், யாரும் எனக்கு வெளியில் போய் படித்தேன் அப்படின்னா வந்து என்னோடய குடும்பத்தை யாரும் பார்க்க முடியாது, அதனால நான் தனியாக தான் இருந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தகவல் சொன்னாப்புல. இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நிறைய பேரை மீட் பண்ண சொல்லும்போது எனக்குள்ள என்ன தோணுச்சு அப்படின்னா, கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லாத்துக்கும், இவங்க எல்லாம் நான் பட்ட கஷ்டத்தை விட அதிக கஷ்டத்தை பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒரு வழிகாட்டலாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் வகுப்பெடுக்க ஆரம்பித்தேன் தொடர்ந்து.
ஒரு விஷயம் மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கிறீங்க, சரியா? இப்போ நம்ம எதுக்கு எந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து இப்போ நம்ம அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கோம் தெரியுமா?
Group 1 exam மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கோம். விஷயங்களை தாண்டி இந்த இடத்துக்கு வந்ததே பெரிய விஷயம். இதோட நீங்க ஸ்டாப் பண்றேன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து பிசிக்கலி மென்டலி அன்ஃபிட்.
அந்த மாதிரி வகுப்பு எடுக்க சொல்லும்போது என்னோட வகுப்பில் இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் இப்போ காசு பணம் இருக்கிறவங்க ஒரு அகாடமி கண்டிப்பாக போக முடியும். கண்டிப்பாக போய் அங்கே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க எடுத்துக்கலாம், தேவையான கோச்சிங் அவங்க எடுத்துக்கலாம். ஆனால் காசு பணம் இல்லாதவங்க முக்கியமாக வந்து பெண் கல்வியை பற்றி சொல்லி ஆகணும். பெண்களுக்கு வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணுறதில்ல. சப்போர்ட் பண்ணுறதில்ல மீன்ஸ் வந்து ஆண்களை நம்பி ஒரு இடத்துல போய் படிக்கிறதுக்கு அனுப்புகிற ஒரு சமூகம் வந்து பெண்களை வந்து அனுப்புகிற அந்த ஒரு சூழல் இல்லை நான் பார்த்த இடங்கள்ல. அப்போ ஏன்னா நான் வேலை பார்த்த இடங்கள் எல்லாமே ஒரு ரொம்பவே ஒரு ரூரல் ஏரியாவில் பார்த்தனால அப்போ அந்த மாதிரி இடத்துல இருந்து நம்ம பிள்ளைங்களை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் வகுப்பெல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து இந்த வகுப்பு எடுக்கிறதுல ஒன்லி இவங்க வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்ற விஷயத்த மட்டும் சொல்லிக் கொடுக்குற என்னோட நோக்கம் கிடையாது. அது கூடவே இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போகிறனால நம்ம எப்படி வந்து நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு நம்ம எப்படி நேர்மையாக இருக்கணும், எப்படி வந்து பண்பாடோடு இருக்கணும், ஒரு ஆஃபீஸ்க்கு வர்றவங்கள எப்படி நம்ம ஒரு அதிகாரத்தில் இருந்தாலும் ஒரு ஆஃபீஸ்க்கு வர்றவங்கள எப்படி மதித்து வாங்க உட்காருங்க தண்ணியை குடிங்க. ஏன்னா அவங்க நம்மள்ட்ட ஆஃபீஸில் வர்றவங்க ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் தான் நம்மளை தேடி வர்றாங்க, இல்லைன்னா அவங்க நம்மளை தேட போகிறதே இல்லை. அப்படி வர்றவங்கள்ட்ட எப்படி அணுகணும், இந்த மாதிரி அணுகுமுறையெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுத்து ஒரு நல்ல அரசு அதிகாரியாக இப்போ உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஒரு நாள் லைஃப் எப்படி போகுது அப்படின்னா, காலையில் வந்து 4:30 எந்திரிச்சு 5 மணிக்கு நான் வகுப்பு ஆரம்பிச்சிருவேன். நேரடி வகுப்பு. நான் சார்ந்த நான் இருக்கிற கிராமத்திலேயே பிள்ளைங்களுக்கு நான் வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த 5 மணிலேருந்து 7:30 மணி வரை பிள்ளைங்களுக்கு வகுப்பு எடுப்பேன். அது தினசரி வகுப்பு அந்த மாதிரி போயிடும். 7:30 மணி வரை நான் வகுப்பு முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு கொஞ்ச நேரம் எனக்கு உண்டான சில பணிகள் இருக்கும். அந்த பணிகளை நான் எல்லாம் முடிச்சுட்டு வழக்கம் போல் ஆஃபீஸ்க்கு 9:30 மணி 10 மணிக்கு நான் ஆஃபீஸ் போயிடுவேன். என்னோடய ஆஃபீஸ் ஃபுல் டே அந்த ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே வந்து ஒரு 6 o'clock முடியுதுன்னா 6 o'clock வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் நான் பிள்ளைங்களுக்கு, அதாவது என்கிட்ட வந்து ஒரு 2000 பிள்ளைங்க வந்து டெலிகிராம் சேனலில் நம்மள்ட்ட லிங்க்ல இருக்காங்க. வேறு வேறு இடத்துல வந்து இதுக்கு முன்னரே நம்ம வகுப்பு ஆரம்பிச்சிருக்கோம். வகுப்பு ஆரம்பித்து அந்த ஒரு 3 மாதத்துலேயும் நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களையும் கண்டினியூஸாக, ஏன்னா அதில் சிலர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, சிலர் பாஸ் பண்ணாமல் இருப்பாங்க, அவங்களையும் கையை பிடிச்சி நம்ம மேலே தூக்கி விடணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கும் என்ன பண்ணுவோம்னா நைட்டு ஆன்லைன் கிளாஸ் யூடியூப்பில், அப்புறம் வந்து கூகுள் மீட்டில் இந்த மாதிரி டெய்லி கிளாஸ் அந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும். அதுக்கடுத்து தான் என்னோட சொந்த பணிகளை பார்க்கணும். அந்த நைட்டு நேரம் நான் இப்போ வகுப்பு வந்து ஒரு 11 மணிக்கு முடிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா காலையில் என்ன கிளாஸ் எடுக்க போகிறேனோ அதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணணும். கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போகணும். அதனால் ஒரு நாள் ஃபுல்லாமே அப்படியே போயிடும். வீட்டில் அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இருக்காது. வீட்டில் சொல்லுவாங்க, இருந்தாலும் எப்படி நம்ம சின்ன வயசில் வந்து நம்மளை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கடலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்து நம்ம ஒரு இடத்துல சாதிச்ச உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இந்த ப்ராசஸில் எனக்கு வந்து ஆள் பலம் இல்லை, பண பலம் இல்லை, எந்த ஒரு பலமுமே இல்லை. எனக்கு இருந்தது ஒரே ஒரு பலம், படிப்புன்ற ஒரு பலம். அந்த ஒரு படிப்புன்ற ஒரு விஷயத்தினால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரத்தில் வந்து நிற்க முடியுது. அப்போ அதை வந்து நான் உறுதியாக நான் நம்பினேன். அதை இப்போ வீட்டில் உள்ளவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்னைய பார்த்து நிறைய பேர் அவங்க பிள்ளைங்களை இந்த மாதிரி அரசாங்க வேலைக்கு போக வைக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியுது. ஏன்னா நான் இப்போ படிச்சுட்டு இருக்க சொல்லும்போது அவங்க எல்லாம் ஓரளவு யங்ஸ்டராக இருப்பாங்க. இப்போ அவங்க பிள்ளைங்கெல்லாம் 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் வந்துருச்சு. இன்றைக்கி அவங்க எல்லாருமே என்னைய தேடி வர்றாங்க. பிள்ளைங்க நெக்ஸ்ட்டு என்ன படிக்கணும், இப்போலேருந்தே அதுக்கு வந்து நீங்கள் கைட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு சமூகத்தில் எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது ஒரு இந்த படிப்பு தான். என்னைய பார்த்து இன்னைக்கு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்போ கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போ இந்த ஒரு 4 வருடங்கள்லேயே நம்மள்ட்ட படித்த பிள்ளைங்க ஒரு 20 பேருக்கு மேலே வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. அப்போ இந்த படிப்புன்றது என்னைய மட்டும் உருவாக்கலை, என்னைய சார்ந்து இருக்கிறவங்க நான்லையும் உருவாக்கியிருக்கு. அவங்களோட ஃபேமிலிக்கும் அது ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. சமூகத்தில் ஒரு நல்ல அரசாங்க அதிகாரிகளை என் மூலமாக உருவாக்குறதுக்கு ஒரு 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 இன்டர்மீடியட், ஒரு இடைநிலை கருவியாக இருந்தது வந்து படிப்பு தான். அதனால் இந்த படிப்பை மட்டும், படிப்பு என்னைக்கு நம்மளை கைவிடாது. அதனால் நம்பி எல்லாரும் படிக்கலாம். ஏன்னா எல்லாருமே நம்மள்ட்ட உள்ள எல்லா சொத்துக்களையும் திருடிட்டு போயிடலாம், நம்மள்ட்ட உள்ள எல்லா சொத்துக்களும் அழிஞ்சு போயிடும். ஆனால் நம்மள்ட்ட அந்த கல்வி படிப்புன்ற ஒரு சொத்தை யாருமே திருட முடியாது. அதனால் நம்பிக்கையோட படிங்க. அடுத்த தலைமுறைக்கு வந்து இதை வந்து கொண்டு போக வேண்டியது நம்மளோட கடமை.